ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான வைகுண்டவாசியான வேத வேத்தியனான பகவான் ராமனாக அவதாரம் செய்ய மகரிஷி வால்மீகி சத்குரு நாரதருடைய உபதேசத்தினால வேதத்தையே ராமாயணமாக செய்து ராமனுடைய குழந்தைகளான தன் சிஷ்யர்களான குசலவர்களுக்கு உபதேசம் பண்ண குசலவர்கள் நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல ராமபிரான் செய்த அஸ்வமேத யாகத்தினுடைய நடுவில் இந்த ராமாயணத்தை சொல்லிட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறது கதை. கதாநாயகனான ராமனே கேட்டு பரம சந்தோஷத்தை அடைஞ்சான். ஒவ்வொரு சப்தமும் மந்திரமா இருக்கு. இத்தியாருஷே ஸ்ரீமத் ராமாயணே அப்படின்னு தான் இன்னைக்கு ஒவ்வொரு சர்க்கம் முடியறதேவும் நாம் பூர்த்தி பண்றது. பாகவதத்தை ஸ்ரீமத் பாகவதே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் அப்படின்னு சொல்லுவார்கள் சம்பிரதாயத்தில். அதுலேயும் அப்படிதான் போட்டிருக்கும். ராமாயணத்தில் இத்தியாருஷே ஸ்ரீமத் ராமாயணே பாலகாண்டே அப்படின்னு தான் சர்க்கத்தை சொல்லி முடிக்கிறது. ஆருஷம் அப்படின்னா வேதம்னு அர்த்தம். வேதம் அப்படிங்கிறதுக்கு. அதனால தான் ராமாயணத்தில் உள்ள பதங்கள் மாற்ற முடியாத பதங்கள். வாங்கரும் பாதம் நாங்கும் வகுத்த வான்மீகி என்பான். அதுக்கு ரெண்டு அர்த்தம். அது நாலு பதம்னா நாலு வகையான வேதத்தை மாற்ற முடியாததானது வேதம்தான். இன்னைக்கு கும்பகோணத்தில் ஒருத்தரை புருஷ சூக்தம் சொல்ல சொல்லிட்டு காஷ்மீர்ல போய் சொல்ல சொன்னா அதே தான் சொல்லுவாங்க. ஒரு மாற்றம் இருக்காது. அந்த ஸ்வரத்துல வேணா ஒன்று ரெண்டு மாற்றம் இருக்கலாமே தவிர சப்தத்துல மாற்றம் இருக்காது. ஏன்னா இடைச்செருகல் அப்படிங்கிறத அதில் செய்ய முடியாது. அது மாதிரி அதனுடைய அமைப்பு. பொதுவாக சம்ஸ்கிருதத்துக்கே அந்த சக்தி உண்டு. சம்ஸ்கிருதத்துக்கு விசேஷ ஒரு தன்மை என்னன்னா மற்ற மொழிகளுடைய வார்த்தைகளை அது உள்வாங்கிக்காது. ஒன்றும் அதுக்கு சப்தம், தாத்து, ரூட், இது எந்த சப்தத்திலேருந்து வந்தது அப்படிங்கிற விவரங்கள் இருந்தாதான் அந்த சம்ஸ்கிருதத்திலேயே அதை உபயோகப்படுத்த முடியும். அது மற்ற மொழிகள் அப்படி இல்லை. இப்போ இங்கிலீஷ்னு எடுத்துக்கிட்டா எத்தனையோ பல பாஷைகளுடைய வார்த்தைகளுடைய தொகுப்பு தான் அந்த மொழி. ஹிந்தின்னு எடுத்துக்கிட்டா அப்படி. சம்ஸ்கிருதத்துக்கு அடுத்தது அந்த அளவு கௌரவத்தோட உள்ளது தமிழ் தான். பாக்கி எல்லா மொழியிலையுமே எல்லா மொழி கலப்பும் உண்டு. சம்ஸ்கிருதத்துல கலப்பு கிடையாது. அதுவும் பிரத்யேகமா வேதத்துல கலப்பே கிடையாது. அது மாதிரி ராமாயணம் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு இடத்துல அதிக்ஷிப்த சர்க்கங்கள் அப்படின்னு சிலதெல்லாம் எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு உள்ளவா சொல்றா. வியாக்கியானம் பண்ணின ஆச்சாரியாலும் அதை காமிச்சுட்டு போயிருக்கா. ஆனா அதை விளக்கல்லவா, இது அதிகப்படியா இருக்கும்னு தோன்றது அப்படிங்கிறாவா. ஏன்னா அந்த சைலியை பார்த்துட்டு இது வால்மீகியோட தான் இருக்காதோ அப்படின்னு தோன்றது அப்படிங்கிறாளே தவிர நேரடியாக இது வந்து ராமாயணத்துல சேர்க்க வேண்டாம் அப்படின்னு அவ சொல்லல. ஏன்னா இன்னி பரியந்தம் பிரிண்ட் ஆகி வர புஸ்தகத்துல எல்லாத்துலயுமே எல்லாம் இருக்கு. இவ வந்து 25 நாள் சொன்னா அப்படின்னா ஒரு நாளைக்கு 20 சர்க்கம் வீதம் சொன்னார்கள் அப்படிங்கிறத 500 சர்க்கத்தோட ராமாயணம் முடியணும். ஆனா 534 இருக்கு அதுல ராமாயணத்துல. இதெல்லாம் அதிக்ஷிப்த சர்க்கங்களா இருக்கும் அப்படின்னு சொல்றா. அப்படிலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா லட்சக்கணக்கான வருஷமா இருக்கு இந்த கதை நடந்து. இது நடுப்புல என்ன நடந்திருக்குங்கிறது நமக்கு எப்படி தெரியும் சொல்லுவோம். இதுல ஒன்றும் விளக்கறா மாதிரி இல்லையே. இப்ப இதுல எக்ஸ்ட்ராவா இருக்குன்னு அவ சொல்ற உதாரணம் ஆதித்ய ஹிருதயத்தையே சொல்றாவா எக்ஸ்ட்ராவா இருந்து அப்படின்னு. ஆனா ராம பரத்துவத்தை விஷ்ணு பரத்துவத்தை சொல்ல வந்த இடத்துல சூரிய பரத்துவத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறா. இதெல்லாம் நீங்க இப்ப விஷ்ணு சிவன்கிறதெல்லாம் நீங்க தானே இப்பதானே ஆரம்பிச்சிருக்க. ஒரு 1000 1100 வருஷத்துக்குள்ளதானே இந்த சண்டை மண்டை உடையிறதெல்லாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் வேதம் தானே பிரமாணம். இங்க வேதத்தை பிரமாணமா வச்சுதானே இந்த சப்தங்கள்லாம். சாயாசுவர் சூரிய நாராயணன்னு தானே நாம் சொல்றோம். ஜெயஸ்யதா சந்தியாவந்தனத்துல இன்றைக்கும் சவித்திர மண்டல மத்தியவர்த்தி நாராயணா சரசிஜாசன சன்னிவிஷ்டா. நாங்க உள்பட அப்படிதானே சொல்றோம். பரமேஸ்வரன் நான் சொல்றோம், சூரிய பகவான நாராயணன்னு தானே சொல்றோம், சூரிய நாராயணன் அப்படின்னு தானே சொல்றோம் நாங்க. அப்ப நாராயணனுக்கும் சூரியனுக்கு என்ன வித்தியாசம்? பாரதத்திலேயே துர்வாச பிக்ஷையில சூரிய பகவான் கொடுத்த அந்த அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வா அப்படின்னு பகவான் சொல்லும் போது என்னோட பாத்திரத்தை கொண்டாங்கிறான் பகவான். சூரிய பகவான் கொடுத்த அக்ஷய பாத்திரம் அப்படின்னு அங்க பகவான் சொல்லல, என்னோட பாத்திரத்தை கொண்டாங்கிறான். ஏன்னா தான் கொடுத்தா மாதிரி பகவான் தான் கொடுத்தான். சூரியனுக்கும் பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிறது தான் அங்க விஷயம். ரசமா இருக்கிறது அனுபவம் எல்லாம். இதெல்லாம் வேத விஷயம் வேற, இந்த விஷயங்கள் வேற. இதிகாச புராணங்கள்லாம் ஒன்று ரெண்டு நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுனால தோஷங்கள்லாம் கிடையாது. ரசம் தானே, பகவத் அனுபவம் தானே இதெல்லாம்.
ஆனா ராமாயணம் அப்படிங்கிறது ராமராலேயே அனுபவிக்கப்பட்டதான ஒரு சரித்திரமா இருக்கு. இன்றளவும் மனிதர்கள்ட்ட எத்தனை தடவை கேட்டாலும் படித்தாலும் சொன்னாலும் பார்த்தாலும் போரும் அப்படின்னு தோணாததான ஒரு இதிகாசம், ஜீவனோட உள்ளதான ஒரு சரித்திரம் அது. அதுதான் அவர்கிட்ட சொன்னேன்னா, நம்ம சௌந்தரராஜ பட்டர்கிட்ட சொல்லும்போது, சௌந்தர பட்டர்கிட்ட விஸ்தாரமாக சொல்லும்போது, இப்போ நீங்கள் கேட்கறதே பல முகாது கேட்டிருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம்ங்கிறது விஷயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் டிஃபரெண்ட்டாக இருக்கு. நான் சொல்றது ஒரே மாதிரி தானே சொல்லியாகணும். சொல்கிற நான் வந்து ஒரே மாதிரி தான் சொல்லணும். சொல்கிற எனக்கே உற்சாகமாக இருக்கு, சொல்கிற எனக்கே இது அழுத்து போன மாதிரி இல்லை, அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா அந்த ராம சரித்திரத்தோட மகிமை அது மாதிரி. தர்மத்தை நம்பி அஸ்வமேதம் புத்திரகாமேஷ்டி அப்படிங்கிற யாகத்தை பண்றா. ஏன்னா இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு பேர். சாஸ்திரங்கள் அதிர்ஷ்டம். இதை பண்ணினா இந்த பலன் வரும் அப்படிங்கிறத நீங்க அதை நம்பிதான் ஆகணும். இன்னைக்கு நாஸ்திகவாதிகளை விட்டுருங்கோ, அவ வந்து கேட்கறதேவே அதுல குதர்க்கமான கேள்வியா இருக்கு. ஆஸ்திகவாதிகளுக்கே ஒரு சந்தேகங்கள் வருது, இதெல்லாம் பண்ணினா பலன் உண்டா, அதை எப்படி நாம நம்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. சாஸ்திரம் சொன்னதுனால நம்பிதான் ஆகணும். சாஸ்திரம் சொல்றதே இப்படி அனுஷ்டானம் பண்ணி இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது. நீ எனக்கு வந்து என்னை நீ நம்ப வையி, அப்பதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கு பசிக்கிறது. பசி போகணும்னா என்ன பண்ணணும்? சாப்பிட்டா பசி போகும், சாப்பிடு பசி போகும் அப்படின்னு நாம சொல்றோம். சாப்பிட்டா பசி போகும்னு நிரூபி, அப்பதான் நான் சாப்பிடுவேன்னா. யார் சாப்பிட்டா நிரூபிக்க முடியும்? அது அவன் சாப்பிட்டாதான் நிரூபிக்க முடியும். அது மாதிரி இது அவனோட அனுபவம். இது அவரவர்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயமே தவிர, நீ செஞ்சாதான், நீ நம்பினாதான் உனக்கு அது அனுபவமா சித்திக்கும். அது நீ செய்யணும் அப்படின்னு சொல்றோம். நாம எத்தனையோ விஷயங்கள் உலகத்துல மௌಢ்யத்தனமான காரியங்களை செய்கிறோம். புனஃ புனஃ சர்வித சர்வனான்னு செஞ்சத்தையே திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு மத்தியில சாஸ்திரம் சொன்னதை செய்யறதுல என்ன நஷ்டம் நமக்கு? நம்மளுடைய உதாரணத்துக்காக சாஸ்திரம் சொல்றது, உயர்வுக்காக சொல்றது. நம்பணும், நம்பிக்கைக்கு அந்த அந்த நம்பிக்கை, அந்த முறைப்படி பண்ற விதம், செஞ்சு வைக்கிறவாளுடைய தபஸு, இதெல்லாம் இன்னைக்கும் பளிச்சுன்னு தான் இருக்கு. 2023லயும் பளிச்சுன்னு தான் இருக்கு. அதில் ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது. எத்தனையோ பேர்கள் ஒரு காரியத்தை செய்யுங்கோ அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் எப்போதுமே என்னுடைய பழக்கம் என்னன்னா, நம்ம பலத்துல சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மட்டை தேங்காயோ ஒரு 101 ரூபாயோ எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுவேன். நான் உங்க குலதெய்வத்தை பிரார்த்திச்சு எடுத்து வச்சுக்கோங்க, இந்த காரியம் நிர்வீகனமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பரிகாரம் பண்றதுக்குள்ளேயே அந்த காரியம் ஆயிடும் அவள். அப்புறம் தான் அந்த பரிகாரமே பண்ணியிருக்கா எனக்கு தெரிஞ்சு. அது மாதிரிலாம் பகவான் நடத்தி வைக்கிறான். தர்மத்தினுடைய பிரயோஜனமே அனுபவம் தான். வேதமே கபட ரூபமாக தான் தர்மத்தை உபதேசம் பண்றது. இன்ன பண்ணினா இன்ன உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வேதம் சொல்றது. பிரஜா காமশ্চিன்வீதா பிராஜாபத்யோ வா ஏஷோ அக்னிஹ பிராஜாபத்யா பிரஜா பிரஜாவான் பவதி அப்படின்னு பிராஜாபத்திய இஷ்டின்னு ஒரு இஷ்டி, இல்ல புத்திரகாம இஷ்டின்னு வச்சுக்கோங்களேன். இதை நீ பண்ணினேன்னா உனக்கு புள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்றது. பரமாத்ம தத்துவத்தை நமக்கு சொல்ல வந்ததான வேதமானது புள்ள பிறக்கக்கூடியதான யாகத்தை சொல்லுமா? உலகத்துல ஒரு நாய் நரிக்கெல்லாம் யாகம் பண்ணினா குழந்தை பிறக்கிறத? உலகத்துல எல்லாருக்குமே வம்சம் இருக்கு. வம்சம் அப்படின்னு எடுக்கணும்ட்டா உலகம் முழுக்க எல்லாத்துக்கும் இருக்கு. அதெல்லாம் என்ன முறையா சாஸ்திரப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதா, குழந்தை பிறக்கிறதுக்கு இது என்ன, இதெல்லாம் ராமாயண பாராயணம் பண்றதா, இல்லை நவாகம் பண்றதா, புத்திரகாமேஷ்டி பண்றதா, பிறக்கலையா அப்படிங்கிறத மனிதனுக்கு மட்டும் ஏன் சார் இப்படி பண்ணணும் அப்படின்னா, தெய்வம் இருக்குங்கிற நம்பிக்கை வர்றதுக்காக தான். இப்படி ஒரு காரியத்தை செஞ்சா அந்த காரியம் பலிச்ச உடனே நம்பிக்கை வரும். உடனே அடுத்த காரியத்தை செய்வோம், அந்த காரியம் பலிச்ச உடனே நம்பிக்கை வரும். இப்படி நம்பி நம்பி செய்யறதே ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, நாம் எதெல்லாம் வேணும்னு சொல்றோமோ அதெல்லாம் அனித்தியமானது, அல்பமானது, அசுகமானது அப்படிங்கிறது நமக்கு அனுபவத்துல சித்திக்கும். எந்த சாப்பாட்டை பிடிக்கும் அப்படின்னு சின்ன வயசுல விரும்பி சாப்பிட்டோமோ அந்த சாப்பாடே ஒரு கட்டத்துல நமக்கு வேண்டாங்கிறோம் நாம. ஏன்னா என் உடம்புக்கு இது ஒத்துக்காது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றோம். எப்படி நாம உலகத்துல விஷய சுகத்தை நாம் தியாகம் பண்றோமோ அல்லது விஷய சுகம் நம்மளை விடுறதோ, அது மாதிரி வேதாந்தத்துல சொல்லும் போது நீ எந்த காரியங்கள் எல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சையோ அதெல்லாம் உன்னை விட்டுடும், அல்லது நீ விட்டுடுவ. அந்த நம்பிக்கை மட்டும் மிச்சம் இருக்கும். எந்த நம்பிக்கை இல்லை இதை பண்ணியும் அப்ப அந்த பகவானை மட்டும் புடிச்சுக்கணும்னு தோணும். அந்த பகவானை புடிச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ண சொல்றது. அதுக்கு பாகவதம் வியாக்கியானத்திலேயே ஸ்ரீதர சுவாமிகள் ஆரம்பிக்கிறதேவே சொல்லுவார். ஒரு குழந்தைக்கு மருந்து கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கோன்னு, உனக்கு நான் சாக்லேட் தரேன் சாப்பிடுன்னு சொல்லுவா அம்மா. நீ இந்த மருந்தை குடிச்சேன்னா உனக்கு சாக்லேட் தருவேன் அப்படின்னு சொல்லுவா. அந்த சாக்லேட்டுக்காக அந்த மருந்தை குடிச்சிரும். அது குடிச்சிட்டு தன்னோட விளையாடுற குழந்தைகள்கிட்ட சொல்லும், நான் மருந்து கொடுத்தேன் எங்க அம்மா மருந்து குடிச்சேன் எங்க அம்மா சாக்லேட் கொடுத்தா அப்படின்னு சொல்லும். அந்த குழந்தையினுடைய வயசுல அது என்ன நினைக்கிறதுன்னா, மருந்து குடிச்சா சாக்லேட்டு கிடைக்கும். மற்றவாளுக்கும் சொல்லும், நீ வந்து சமத்தா நீனு மருந்து குடிச்சேன்னா உங்க அம்மாவும் உனக்கு சாக்லேட் தருவா அப்படின்னு புறத்தியாருக்கும் அது சொல்லும். இப்போ ஒரு கேள்வி, மருந்து குடிச்சா சாக்லேட் தருவேன்னு அம்மா சொன்னாலே, சாக்லேட்டையும் கொடுத்தாலே, மருந்து குடிக்கிறதுனுடைய பலன் சாக்லேட்டா? சாக்லேட்டா? மருந்து குடிச்சா சாக்லேட் கிடைக்கும் அப்படிங்கிறதா பலன்? அப்படி இல்லை. இன்னும் சொல்ல போனா சாக்லேட் தின்னதுக்கு தான் மருந்து. கர்மாவனால ஏற்பட்ட வாசனையை போக்குறதுக்கு தான் கர்மாவே. ஜென்மாந்திர வாசனைகள்லாம் தொலையணுங்கிறதுக்கு தான் சாக்லேட் தின்னத்துக்கு தான் மருந்து. ஆனா அந்த குழந்தையினுடைய மனசுல என்ன படிகிறதுன்னா, மருந்து சாப்பிட்டா சாக்லேட் கிடைக்கும் அப்படின்னு அது நினைக்கிறது. இது எத்தனை நாளைக்கு அப்படி நினைக்க போறது? அது இந்த மருந்து குடிச்சு ஆரோக்கியம் வர பரிணாமம் ஒரு கட்டத்துல இது இல்லை பொய்ன்னு அதுக்கு தெரிஞ்சு போயிடும். அது மாதிரி நாம் அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட வேதோக்தமான தர்மங்களை அதுல காண்பிக்கப்பட்ட அல்பமான பலனை உத்தேசிச்சு நாம பண்ணினாலும் நாளடைவுல இது சித்த சுத்திக்காக உள்ள விஷயம், இது பகவத் பிரீத்திக்காக உள்ள விஷயம் இது அப்படிங்கிறது நமக்கே புரியுமா? அது Guru கிருபையினால இந்த ஜென்மால புரியறதோ, ஜென்மாந்தரத்துல புரியறதோ, அநேக ஜென்மால புரியறதோ, சாஸ்திரோக்தமான கர்மாக்களை செய்யணும். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு ஜீவன் கூட ஒரு நிமிஷம் கூட ஒரு செயலை செய்யாம இருக்கிறது இல்லை. ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத்து, ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு, இப்ப மூச்சு விடுறது கூட ஒரு கர்மா தானே. ஒரு காரியம் செய்யாம நாம ஒன்றும் இல்லையே. அது நல்ல காரியம். உதாரணம் வந்து வாக்கிங் போறதுன்னு ஒரு கர்மான்னு வச்சுக்கோங்களேன். கார்த்தால 6 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு இந்த ராமசுவாமி கோவில 18 தடவை பிரதட்சணம் பண்ணினா வாக்கிங்கும் ஆச்சு, பிரதட்சிணமும் ஆச்சு. இப்படிதான் நாங்க சொல்றது. நீ பல்லு தேய்க்காம ரோட்ல நடு ரோட்ல நடந்து போகாத, இந்த காரியத்தை பண்ணு. நீ காரியம் பண்ணாம இருக்க போறது இல்லை, நீ இப்படி பண்ண இந்த காரியத்தை அப்படின்னு நாங்க சொல்றோம். இதுல உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பலன் வாக்கிங் போய் உடம்பு ஃபிட் ஆறது அப்படிங்கிறது, கண்ணுக்கு தெரியாத பலன் பிரதட்சிணம் பண்ணினோம்.
பகவானை பிரதட்சிணம் பண்ணின பலன் இருக்கும். இது மாதிரி தான் சாஸ்திரங்கள்லாம் இந்த கர்மாக்களை பண்றதே இதுக்காக பண்ணு. நல்ல சாப்பாடை சாப்பிட்றதா இருந்தாலும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பண்ணு, நல்ல உற்சவங்களை பண்றதா இருந்தாலும் கண்ணுக்கு விருந்தா இருந்தாலும் அதை சுவாமிக்கு நிவேதனம் பண்ணு, காதுக்கு விருந்தா இருந்தாலும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணு, வாக்குக்கு விருந்தா இருந்தாலும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணு அப்படின்னு நம்ம பெரியவர்கள்லாம் நமக்கு காண்பிச்சிருக்கார்கள். தர்மம் அமோகமானது, ஒரு காலம் கைவிடாது. தர்மோ ரட்சதி ரட்சிதா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனுடைய அடிப்படையில தசரதன் பண்ணி 4 குழந்தைகளை அடைஞ்சு 4 குழந்தைகளுக்கும் வசிஷ்டர் வாயால பெயர் வைத்து அந்த ஒரு உற்சவத்தை அயோத்தியே கொண்டாடி அந்த குழந்தைகள் வளர்ந்த விதத்தை சொல்லி வேதாத்தியனம் பண்ணி உபநயனமாகி வேதாத்தியனமாகி சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சு 12 வயசுல அந்த ராமனுக்கு படிப்பெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கவனிச்சு கேட்கணும், படிப்பு முடிஞ்சு போயிடுச்சு. அதை பத்தின அலசல் தான்மே, அனலைஸ் பண்ற விஷயம்தான். பாரதிய படிப்போட அமைப்பு அப்படிதான். எல்லாம் பைஹார்ட் பண்றதெல்லாம் ஒரு பகுதி, அதை பத்தி அனலைஸ் பண்றது ஒரு பகுதி. இந்த பைஹார்ட் பண்ற பகுதி இருக்கு பாருங்க, இது 16 வயசுக்குள்ள முடியணும் அது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க பைஹார்ட் பண்ணினா பைஹார்ட் ஆகாது. அனலைஸ் பண்றது இருக்கே, அது 16 வயசுக்கு மேலதான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி சொன்னா உங்களுக்கு புரியாது. இப்படி ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கா அந்த படிப்பை. பகவான் எல்லா சர்வே வேதவித சூராக சர்வே லோகஹிதேரதாகனு அந்த அத்தியனத்தெல்லாம் முடிச்சுன்னு சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சு யோக வாசிஷ்டங்கள்லாம் வாசிச்சு வசிஷ்டர்கிட்ட, வசிஷ்டரும் அது மாதிரி ஒரு குரு. யூனிவர்சிட்டின்னு பேரை போட்டுண்டா போருமா என்ன? மேஜர் டேபிள் கூட இருக்காது. சில காலேஜில் போய் பார்த்தேன்னா பேர் இருந்தால் போறாதங்க, எவன் சொல்லி கொடுக்குறாங்கிறது தான் விஷயம். இன்றைக்கும் பாடசாலையில் அப்படிதான். ஸ்கூல் நீங்கள் ஸ்கூலுக்காக கொண்டு பேரை சேர்க்கிறேன், குழந்தையில சேர்க்கிறேன். எங்க வேதத்துக்கு அப்படி கிடையாது. யார் வாத்தியாருங்கிறத பொறுத்து தான் வேதத்துக்கு கொண்டு சேர்க்கிறது. ஏன்னா இவரை நம்பி சேர்க்கலாம், இவர் இன்கம்ப்ளீட்டா விட்டுட்டு போக மாட்டார் அந்த குழந்தைய. அந்த வேதத்தை முடிப்பார், வேதத்தை தபஸா சொல்லி கொடுப்பார். எத்தனையோ பேர்கள் அந்த வேதத்தை அவற்றை படிச்சுட்டு வெளியில வந்திருக்கார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கும் நாம இப்போ இந்த ராஜா வேத பாடசாலை இருக்கு, எத்தனை அத்தியாபகால் எல்லாருமே அத்தனை மகான்கள், சிஷ்டாச்சாரத்தோட உள்ளவர்கள். ஏன்னா ஆரம்பிச்சவர் கோவிந்த தீட்சிதர், அவருடைய தபஸ் இன்னி பர்யந்தம் ஓடின்னு இருக்கார். அது மாதிரி எத்தனையோ பாடசாலைகள் நடக்கிறது. பாடசாலைகள்ங்கிறது நடந்தா போறாது, அத்தியனம் பண்ணிட்டு எத்தனை பேர் வெளியில வராருங்கிறது தான் விஷயம். அது வசிஷ்டர் சில பேர்கிட்ட போனோம்னா வேதம் மட்டும் சொல்லிக் கொடுப்பார், சில பேருக்கு காவிய பாடத்துக்கு தனியா வாத்தியார் இருப்பார், அதை தவிர வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கறதுக்கு தனியா வாத்தியார் இருப்பார். அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் ஒத்தரே கற்றுக் கொடுக்குற மாதிரி இருந்தா அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஈஸியா இருக்கும் அது எல்லாம். அதனாலதான் எங்க பெரியப்பா பரமாச்சாரியார் என்ன பண்ணார், நியமாத்தியனம்னு கொண்டு வந்தார். இது மாதிரி குவாலிஃபிகேஷன் உள்ள பரம்பரையில உள்ள குழந்தைகள் பாடசாலைக்கு போக வேண்டாம். அவ அப்பா அது மாதிரி தகுதி உள்ளவரா இருந்தா, தாத்தா அது மாதிரி தகுதி உள்ளவரா இருந்தா அந்த குழந்தைகள் எதுக்கு பாடசாலைக்கு போகணும், அதை அவ அப்பாட்டியே அத்தியனம் பண்ணட்டும் அப்படிங்கிற சிஸ்டத்துல நியமாத்தியனம்னு கொண்டு வந்து நாங்கெல்லாம் அந்த அத்தியனம் பண்ணவாதான். அதனால ஆச்சாரம் கெடாம இருக்கும் அவளுக்கு வந்து. இப்ப அதுக்கு அதனுடைய பிரயோஜனம் என்னன்னா இந்த பிரவச்சனங்கள்லாம் இதுக்கெல்லாம் தனியா உட்காத்தி வச்சு எங்களுக்கு சொல்லல. பகல்ல வேத கிளாஸ் நடக்கும், சாயங்காலம் உபன்யாசம் நடக்கும், நடுப்புல பிரயோகங்கள் நடக்கும், சாந்திகள் நடக்கும், எல்லாமே படிப்பு தானே. இப்ப நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே ஒரு பக்கத்தை மட்டும் ஒப்பிச்சுட்டு ஆந்தி பண்றதுக்கு பேர் படிப்புன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இது மாதிரி நானா பிரகாரான விஷயங்களை கற்றுக்கொள்வதே படிப்பு தான். அது மாதிரி ஒரு அபியாசம் குருகுலத்துல இருக்கும் அது. அதனாலதான் நாள் முழுவதும் அவாழ்ட்ட இருக்கணுங்கிறது. ஒரு டைமிங்க்கு போயிட்டு வரக்கூடாது. ஒரு வருஷ கணக்குல நாள் முழுவதும் இருக்கணும். அங்க நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், பிசிக்கலான வேலையும் இருக்கும். கிருஷ்ணரும் குசேலரும் சேர்ந்து வாத்தியாராத்து மாமி சொன்னான்னு விறகு வெட்டின்னு வந்தாலும் இருக்கு பாகவதத்துல. பாடசாலையில வாத்தியாராத்து மாமி சொன்னார்னு சமையலுக்கு போய் விறகு வெட்டின்னு வந்தார் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு வாத்தியார் கூப்பிட்டு விறகு வெட்ட சொன்னா பையன் விறகு வெட்டுவானா வாத்தியாரை வெட்டுவானா? ஒரு வேலை சொல்லிட முடியுமா? இந்த படிப்புங்கிறது குரு சிசுரூஷையினாலதான் வரும். அது குரோஹோ அனுகிரகேனைவ பூமான் பூர்ண பிரஜாயத்தே பிரசாந்தையே பகவான் சொல்றார். குரு கிருபையினாலதான் ஒரு மனிதனானவன் முழுமையாக முடியும். அந்த குரு கிருபைங்கிறது எதனால கிடைக்கும்னால் பணிவிடையினாலதான் கிடைக்கும். அந்த குருவுக்கு பண்ணக்கூடிய பணிவிடையினாலதான் கிடைக்கும். அது மாதிரி பணிவிடைகளை ராமபிரானும் பண்ணியிருக்கார், கிருஷ்ண பரமாத்மாவும் பண்ணியிருக்கார். பகவான் அத்தியனத்தை முடிச்சுன்னு வர அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் ரெண்டு விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். நாமுமே இந்த காலத்துல எல்லாம் செட்டில் ஆகணும், வாழ்க்கையில கேரியரை பார்க்கணுங்கிறான். என்ன கேரியர் டிக்கி எனக்கே புரியல.
ஒரு காலத்துல இங்கிலீஷ் படிப்புக்கு நாம மாறுற சமயத்துல அந்த அப்பா அம்மாவுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. படிக்க வச்ச அப்பா அம்மாவுக்கு இந்த குழந்தைகளா தானா தட்டு தடுமாறி மேலே வந்தாகணும். வந்து ஒரு வேலையை பிடிச்சி சம்பாதிச்சு கீழே உள்ளவாளெல்லாம் கரையேற்றி விட்டு இது மாதிரி ஒரு நிர்பந்தங்கள்லாம் இருந்தது. இன்னைக்கு ஒரு பிள்ளை ஒரு பொண்ணு இந்த மாதிரி செட்டில் தான் வாழ்க்கையில இருக்கு. அவாவா சம்பாதிச்சு சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கா. குழந்தைகளும் படிப்பு முடிச்ச உடனேவே ஒரு கம்பெனியில வந்து ஏதோ வேலைக்கு சேர்றான்னா ஒண்ணு கையோட கல்யாணத்தை பண்ண வேண்டியதானே. அவன் என்ன சொல்றான், நான் வந்து வேலை எனக்கு நிரந்தரமாகட்டும்னா, இன்னைக்கு பரிஸ்திதியில எந்த வேலையும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு எந்த பெரிய போஸ்ட்ல இருந்தாலும் பொசிஷன்ல இருந்தாலும் வேலை நிரந்தரம் கிடையாது. அதனாலேயே இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவன் ஐடி ஃபீல்டுக்கு போகாம நம்ம சிச்சுவன் பேங்க் வேலைக்கு வரான். 8,000 ரூபா 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு கிளர்க்கா வரான். என்னடா அது, நானே ஆச்சரியப்படுறேன். நான் 2-3 பேரை கேட்டால் இன்ஜினியருங்கிறாவா. ஏன்னா இது நிரந்தரமானது அது நிரந்தரமானது இல்லைங்கிற கன்ஃபியூஷன் இருக்கு அவளுக்கு. அதனால வேலையை வச்சு நாம தீர்மானம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நம்ம அப்பா அம்மா சப்போர்ட்டா தானே இருக்கோம். நாம சொத்து சேர்த்து சேர்க்கலன்னா விஷயம் வேற. அந்த காலத்துல அப்படி கிடையாது. இப்ப நாம சொத்து சேர்த்து வச்சிருக்கோம், வீடு இருக்கு, இது இருக்கு. குழந்தைகளுக்கு அந்த காலத்துல கல்யாணம் பண்ணுன்னா அந்த கன்ஃபியூஷன் வராது, தடுமாற்றம் வராது. ஏன்னா இதுல எத்தனையோ பாலிடிக்ஸ் இருக்கு, ரொம்ப பேருக்கு அது தெரியாது. இந்த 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 தேசத்துல, அதுவும் பிரத்யேகமா இந்த தமிழ்நாட்டுல 70லேருந்து உத்தரவு போடாத மறைமுகமான ஒரு ஆணை என்னன்னா, பிராமண பையன்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடையாது, பிராமண பொண்களுக்கு கவர்மெண்ட் வேலை உண்டு. யாருக்கா தெரியுமா அது? பிராமண பொண்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுப்பா, பிராமண பையனுக்கு கொடுக்க மாட்டாளவா. ஏன் கொடுக்க மாட்டான்னால் அவன் வந்து இது மாதிரி கிராஸ் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக. இதெல்லாம் எத்தனையோ ஃப்ராடு நடந்திருக்கு. அதனால நாம வந்து சாஸ்திரோக்தமா ஒரு சம்பிரதாயமா நாம வாழறோம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளை வளர்க்கறதேவே அதெல்லாம் சொல்லி வளர்க்கணும். எதுல இப்ப யாரை யார் கல்யாணம் பண்ணிட்டா என்னங்கிறதெல்லாம் விஷயமே இல்லை. ஜாதியில உயர்வு தாழ்வே கிடையாது. ஆனா வாழைப்பழத்தையும் ரஸ்தாலியையும் மலை வாழைப்பழத்தையும் ஒன்னா பிசைஞ்சு சாப்பிட முடியுமா? சக்கரை பொங்கலையும் மோர் குழம்பையும் ஒன்னா பிசைஞ்சு சாப்பிட முடியுமா? இது தனி டேஸ்ட், அது தனி டேஸ்ட். அதுக்காக இது ஒசத்தி மட்டம்ங்கிறது கிடையாது. அது மாதிரி இங்க சுவாவம்ங்கிறது பேசுறதே வேணா நன்னா இருக்குமே தவிர பிராக்டிக்கலுக்கு நன்னா இருக்காது. அதனால அந்தந்த சுவாவம் உள்ளவர்கள் அந்தந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போதுதான் பிரச்சனை இல்லாம இருக்கும். நமக்குள்ள பேசிக்கிறதுக்கும் சௌரியமா இருக்கும். நம்ம சமூகத்துக்குள்ள ஒரு கட்டுப்பாடு கூட பேசிக்கிறதுக்கும் சௌகரியமா இருக்கும். வாழ்க்கைங்கிறது செதறக்கூடாது. ஆயிரம் காலத்து பயிரது.
ஒரு மோதிரம் ஒரு கையெழுத்துல உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு விட்டுட்டு போற மதம் இல்லை நம்ம மதம். ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டா ஆயிரம் காலம் அந்த வாழ்க்கை முழுக்க அவன் தான் கணவன் அவன் தான் மனைவின்னு வாழ்ந்த தேசம் இது. இப்பதான் குட்டிச்சவரா இருக்குது. அதனால இதெல்லாம் காரணம் என்னன்னா சுதந்திரம் தான் காரணம், ஃப்ரீடம் தான் காரணம். வயசு முத்தி போயிடுத்துன்னா மெர்ஜ் ஆகாது. காமத்துக்காக கல்யாணம்னா காமம் முடிஞ்சு போனோடனே அஃபெக்ஷன் விட்டு போயிடுறது. பிரியத்துக்காக கல்யாணம்னா தான் அது லாங் லைஃப் இருக்கும். அது சின்ன வயசுலதான் வளையும். அது முத்தினா வளையாதுன்னு இன்னைக்கும் சொல்லுவோமோன்னு கிராமத்துல எத்தனையோ காரணங்கள். ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா இந்து மதத்துல சின்ன வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணதெல்லாம் தப்புன்னு. அதுதான் கரெக்ட்னு நான் ஒரு வாரம் உபன்யாசம் பண்ணுவேன், அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு அத்தனை விஷயம் இருக்கு, அத்தனை காரணங்கள் இருக்கு. அவ காரணம் இல்லாம வந்து தலையில கட்டுட்டு நம்ம கடமை முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக பண்ணல. இந்த வாழ்க்கை வந்து மனசு தானே சொல்லுங்க. சக்கரை பொங்கலை சாப்பிட்டு இருக்கிறதே சக்கரை பொங்கல் பிடிக்காது, புளியஞ்சாத்தை சாப்பிட்டுட்டே இருக்கிறதே புளியஞ்சாம் பிடிக்காது. அது மாதிரி பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு கணவன் மனைவி இல்லையே. இவன் எனக்கு பிடிக்காது அவன் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி கணவன் மனைவியை சொல்லிட முடியாது. பிரியத்தினுடைய அடிப்படையில ஒரு அப்பா அம்மா குழந்தைகளுக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வந்தாலும் அட்டாச்மெண்ட் விட்டு போறதில்லை. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவர்கள் இருக்கிறதுனால. அது மாதிரி கல்யாணத்தையும் சின்ன வயசுல இருந்து வச்சுக்கிட்டோம்னா அட்டாச்மெண்ட் விட்டு போகாது. அதுக்காக தான் பண்ணணுங்கிறது. அதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கோ அந்த வயசுலயாவது பண்ணலாமே. எதுக்கு நம்ம தேவையில்லாம தள்ளி போடணும் அதை? எல்லாத்துக்கும் மேல கல்யாணத்துக்கு பகவானை தான் நம்பணும். நம்ம புத்தி சாமர்த்தியம்ங்கிறது அங்க எடுபடவே படாது. இங்க என்ன சாமர்த்தியசாலியா இருந்தாலும் தெய்வ சங்கல்பப்படிதான் வாழ்க்கை.